ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி ஐந்தாவது பாசுரம். தோட்டம் இல்லவள் ஆத்தொழுவோடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே வளைப்பகம் வைத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது நச்சுவார் பரர் கேழல் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழக் கொம்புசித்தானே. தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே வளைப்பகம் வைத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது நச்சுவார் வளர் கிழல் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழக் கொம்புசித்தானே. பெருமாளை எப்படி கூப்பிடார்? கேழல் ஒன்றாகி வராகம் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட தன்னுடைய கோரைப்பற்களால் தன்னுடைய கூரிய கொம்புகளால் மண் கொண்ட நிலத்தை இடந்த பூமியை இடந்த கொள்கையினானே. கொள்கை உடையவன். என்ன கொள்கை உடையவன்? அடியார்கள் படும் துன்பத்தை நீக்குவது என்பதில் தீவிரமாக இருப்பவன். அந்த கொள்கையை உடையவன். அதான் கொள்கையினானே. கேழல் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழ கொம்புசித்தானே. குஞ்சரன்னா யானை, குவலையாவிடம் என்கிற யானை அழியும்படியாக அதனுடைய கொம்பை ஒடித்தவனே. இதான் அர்த்தம். கேழல் ஒன்றாகி கோட்டுமன் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழ கொம்புசித்தானே. இப்போ பெருமாள்கிட்ட சொல்கிறார். தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம். தோட்டம், தோட்டம்னா உங்களுக்கு சட்டுன்னு புரியுறது. இல்லவள், இல்லவள்னா மனைவி, இல்லு வீடு, அவள் மனைவி அப்படின்னு தனியாக கூட புரிஞ்சுக்கலாம். தோட்டம் வீடு மனைவி. ஆ தொழு, ஆன்னா பசு, தொழுன்னா பசு கட்டுற இடம், தொழுவம். ஸோ ஆ பசுக்கள், பசு கட்டுற இடம். ஓடை கொஞ்சம் நீரோடை. துடவையும் நிலமும் விளை நிலமும் கிணறும் இவைகள் இவையெல்லாம் இதெல்லாம் என்கிட்ட இருக்குது. தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் இவையெல்லாவற்றையும் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே, ஒரு தயக்கமும் இல்லை, எல்லாம் பத்திரமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாட்டம் கூட இல்லாமல் உன்னுடைய திருவடி கீழே வளைப்பகம் வைத்து கொண்டிருந்தேன். பாதுகாப்பாக உம்முடைய திருவடி கீழே எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ எதுவும் இல்லை இவர்கிட்ட. தோட்டம் இல்லவள் ஆத்தொழுவோடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே வளைப்பகம் வளைச்சி போட்டு போட்டு வளைப்பகம் வைத்து கொண்டிருந்தேன். இந்த காரியத்தை நான் பண்ணினேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது. இந்த உலக விஷயம் பேசுகிறவன் இருக்கான் இல்லையா, அவளோட எனக்கு ஒத்துப்போகாது. அதோடு எனக்கு இந்த உறவு பிடிக்காது, அந்த அசோசியேஷன் பிடிக்காது. நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது, அவர்களுடன் சேர்ந்திருப்பது என்னால் இயலாத காரியம். நச்சுவார் பலர் இருந்தாலும் என் மேலே சில பேர் ஆசைப்பட்டுன்னு இருக்கான். இது ஒரு மெசேஜ் தான் அவருக்கு. கொஞ்சம் கேடல் ஒன்றாகி நச்சுவார் பலர் அப்படின்னா, நான் மற்றவாளோட சேர்ந்திருக்க ஆசைப்படாவிட்டாலும் சிலர் என்னோட சேர்ந்திருக்க ஆசைப்படுவார்கள் அப்படின்னு முடிக்கணும். பாசுரம் அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே வளைப்பகம் வைத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி கோட்டுவன் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழ கும்புசித்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.